ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் கொடுத்த பணம் எல்லாமே வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேங்க்கில் வந்து அந்த நெஃப்ட் பண்ணதுமே வந்து நெஃப்ட் வந்து பவுன்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஐடியாவும் வந்து கிடையாது விஜய்க்கு. விஜய்க்கு வந்து இப்போ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட்டு தான் வந்து கொடுக்க போகிறாங்க. கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாங்கன்னா விஜயோட நிலமை வந்து என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து தெரிய வந்திருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி தான். இந்த ராஜேஸ்வரி வந்து சொந்த தம்பின்னு கூட வந்து பார்க்காம எல்லா விஷயத்தையும் வந்து இறங்கி வந்து செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து இப்போ வந்து மேனேஜரை வச்சு வந்து சார் நீங்கள் கொடுத்த பணம் வந்து எதுவுமே வந்து செல்லாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து கிளைண்ட்டெல்லாம் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்து போலீஸே வந்து நேராக வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து போலீஸே வந்து மிரட்டி விஜயை வந்து வீட்டிலேருந்து வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இந்த நிலைமையை வந்து பார்க்கும்போது வந்து விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. என் பொண்ணை வந்து நான் வந்து தனியாக வந்து விட்டுட்டு வர முடியாது, அதே மாதிரி வந்து மல்லியை வந்து நான் வந்து விட்டுட்டு வர முடியாது, மற்றவங்கள வந்து நினச்சாலே எனக்கு வந்து பயமாக இருக்குது, என் பொண்ணு நினச்சா எனக்கு வந்து ரொம்பவே வந்து பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து போலீஸ் கூட வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வேணாம், நானே வந்து நேராக வந்து போலீஸ் என்னது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நேராக வந்து போயிடுறாருங்க. போயிட்டு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த போகிற சமயத்தில் வந்து ஒரு பெரிய போராட்டம், ஒரு பெரிய கலவரமே வந்து நடக்குது. அந்த இடத்துல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் மட்டும் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்த்தா அந்த இடத்துல வந்து இருக்கிற கிளைண்ட்டு, அதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ், அதுக்கப்புறம் இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. அந்த ஷேரை வந்து விற்று தான் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிருந்தா அதுக்கும் வந்து ராஜேஸ்வரி வந்து ஆப்பு வச்சுட்டாங்களே, கூட பிறந்த தம்பிக்கு வந்து இவ்வளோ பெரிய வந்து ஒரு கஷ்டத்தை வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து யோசிச்சு இருக்க மாட்டீங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து தான் தம்பிக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா அப்போ வந்து அவங்க வந்து சாதாரண அக்கா இல்லை, நல்லா கேடி மேலே கேடியோட அக்கா இருப்பாங்க, அப்படி தான் வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு வந்து மூளையை கசக்கி பிழிஞ்சு வந்து ஒரு இவ்வளோ பெரிய சிக்கலில் வந்து மாட்டி விட்டுருக்காங்கன்னா அவங்க வந்து சாதாரணமான கேடி இல்லை, பயங்கரமான ஒரு கேடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உருவாக்குறாங்க. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் விஜயை வந்து அரெஸ்ட் பண்ணி வந்து கூட்டிகிட்டு போகும்போது வந்து மல்லி வந்து என்னங்க என்னங்க போகாதீங்க போகாதீங்கன்னு ஒரே ஒரு ஆர்ப்பாட்டமாக தடுக்கிறாங்க. எல்லாரும் அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பதறாங்க. அந்த பதட்டத்துக்கு வந்து காரணம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி மட்டும்தான். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி வந்து ரொம்பவே வந்து அப்படியே வந்து நல்ல மாதிரி வந்து நடிக்கிறான்னா அவள் எப்படியாப்பட்ட கேடியாக இருந்திருப்பான் அந்த இடத்துல வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுது. கூட பிறந்த தம்பியாக இருந்தால் இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தணுமா? அதுவும் சொத்துக்காக வந்து இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து படுத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் இந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை வந்து கொடுக்குறாங்கன்னா அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கணும்? அவங்க வந்து அக்காவா இல்லை வந்து யமனா இல்லை வந்து வில்லியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அந்த அளவுக்கு வந்து ஒரு வில்லித்தனத்தை வந்து காட்டிட்டாங்க ராஜேஸ்வரி. எப்படியாப்பட்ட ராஜேஸ்வரியாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கேடிங்க. இதுக்கு வந்து உடனே வந்து இந்த ரஞ்சிதாவும் வந்து கூட இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜேஸ்வரியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வந்து பண்ணுற வேலை இருக்கே, ஐயோ எப்பப்பா அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் பயந்து போடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பயத்தில் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ வந்து மாட்டிக்கிட்டாரு விஜய். விஜய்க்கு வந்து இப்போ வந்து எந்த சைடும் வந்து ஒரு பாதுகாப்பு ஒரு இது வந்து கிடையாது. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க, எப்படி வந்து விஜய் வந்து வெளியே வந்து கொண்டு வர போகிறாங்க, விஜய்க்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வந்து எப்படியெல்லாம் வந்து வெளியே வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து நினச்சி கூட வந்து பார்க்க முடியல. அந்தளவுக்கு வந்து விஜயை வந்து போட்டு கஷ்டப்படுத்திட்டாங்க. சரி ஓகே, கஷ்டம் மட்டுமா படுத்துனாங்க. விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து லாக்கப்பில் வச்சு நல்லா முட்டிக்கு முட்டி வந்து தட்ட போகிறாங்க. அதை வந்து பார்க்கும்போது நம்ம மல்லிக்கு வந்து கண்ணீர் மழையாக வந்து பொழிவாங்க. ஏற்கனவே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நடு ரோட்டில் போலீஸ் வந்து ஜீப்பில் ஏற்றிட்டு போனாலுமே வந்து நேராக வந்து போலீஸுங்கிட்ட வந்து என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை சார் அவர் வந்து எந்த தப்பும் பண்ணல, அவருக்கான காசை வந்து நான் என்ன பண்ணினாலே வந்து நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் வந்து பேசாமல் வந்து அவரை வந்து வெளியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து போய் போலீஸ்கிட்ட வந்து கெஞ்ச போகிறாங்க. அதுதான் வந்து நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.